Hi viewers, welcome to Innocent Desk YouTube channel. இந்த வீடியோ மூலமாக பட்டா மற்றும் ஆதாரை லிங்க் பண்ணுறதுக்காக ஒரு புதிய Software வந்து உருவாகிட்டு இருக்கு. இந்த Software என்ன, இதன் மூலமாக என்னெல்லாம் பெனிஃபிட்ஸ் வரப்போகுது அப்படிங்கிற அனைத்து விவரங்களையும் தெளிவாக பார்க்கலாம். கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷனாக கிடச்சிடும். இப்போ நாம் பார்க்க போகிற இந்த ஒரு முக்கியமான தகவல் பார்த்தீங்க அப்படின்னா, நில ஆவணங்கள் கூட ஆதார் எண்ணை இணைக்கிறதுக்கான புது முயற்சி மற்றும் அது மட்டும் இல்லாமல் அதுக்கான சாஃப்ட்வேரும் அப்டேட் பண்ணிட்டு இருக்காங்க. அது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்தியா முழுவதும் உள்ள நில ஆவணங்கள் எல்லாமே டிஜிட்டலைஸ் பண்ணிட்டு இருக்கும் பணிகள் வந்து ஒவ்வொரு மாநிலத்திலுமே நடந்துட்டு தான் இருக்குது. அதில் ஒரு பகுதியாக வந்து பார்த்தீங்கன்னா, இந்த பட்டா உள்ளிட்ட நில ஆவணங்கள் எல்லாத்துக்கூடயுமே ஆதார் எண்ணை லிங்க் பண்ணுறதுக்கான அப்டேட்டும் பண்ணிட்டு இருக்காங்க. இதற்கான Software தயாராகிட்டு இருக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா, இதுக்காக மட்டுமே ஒன்பது புள்ளி அறுபத்தி ஏழு கோடி நிதி ஒதுக்கீடு வந்து பண்ணியிருக்கிறாங்க. அது இந்த பட்டா அப்படிங்கிறது லேண்ட் சம்மந்தமான ரொம்ப முக்கியமான ஒரு டாக்குமெண்ட். ஏன்னா நில உரிமையாளர்களோட பெயர்கள், அவர் நிலம் என்ன வச்சிருக்காரு, அவரோட சர்வே நம்பர் என்ன, சப்டிவிஷன் நம்பர் என்ன, நிலத்துடைய பரப்பளவு என்ன அப்படிங்கிற எல்லா விவரங்களுமே இந்த பட்டால அடங்கும். ஒருத்தர்கிட்ட ஒரு லேண்ட் இருக்குது அப்படின்னா இன்னொருத்தருக்கு விற்கிறாருனாலும் இன்னொருத்தர் வாங்குறாருனாலும் கூட இந்த பட்டா அப்படிங்கிறது ரொம்பவுமே முக்கியமாக பார்த்துட்டு இருக்காங்க. இந்த விதத்தில் நீங்கள் ஒரு புதிய ஒரு சொத்து வாங்கினாலோ இல்லை விற்றாலோ உங்களுக்கு பட்டா சரியாக இருந்தால் தான் வந்து ரெஜிஸ்ட்ரேஷனே பண்ணுவாங்க. இந்த பத்திரம் மற்றும் பட்டா சரியாக இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி ஏதாவது சொத்து டிரான்சாக்ஷன்ஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த இடத்துல சிக்கல் வந்துட்டே இருக்கும். அதனால் பட்டா இல்லாமல் நீங்கள் வந்து மனை, வீடு, பண்ணை நிலம் இது மாதிரி எந்த ஒரு சொத்துக்குமே வந்து உரிமையும் வந்து நீங்கள் கோர முடியாது. இதுக்காகவே கவர்மெண்ட்டில் வந்து தமிழ்நாட்டில் ஸ்பெசிஃபிக்காக Tamil Nilam dot T N dot G O V dot in அப்படிங்கிற இணையதளம் மூலமாக பப்ளிக்கே வந்து அவங்களுக்கு தேவையான பட்டா சம்மந்தமான சர்வீசஸை சிட்டிசன் லாகின்லேயே அப்ளை பண்ணுறதுக்கான வசதி கூட ரீசெண்டாக கொண்டு வந்திருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே வந்து இ சேவை மையங்களில் இந்த பட்டா ரெஜிஸ்ட்ரேஷன் சம்மந்தமாக நிறைய அப்ளிகேஷன்ஸ் இருக்குது. அது மூலமாக வந்து பட்டா மாறுதலும் அப்ளை பண்ணிட்டு இருப்பாங்க. ரீசெண்டாக கூட ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணாலே போதும், பட்டாவுக்கு அப்ளிகேஷன் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும் அப்படிங்கிற ப்ரொசீஜர்ஸுமே இருந்தது. இன்னுமே வந்து பட்டா இன்னுமே வந்து பட்டா சம்மந்தமான லேண்ட் டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் வந்து சேஃப்டி பண்ணுறதுக்காக ஆதார் கூட லிங்க் பண்ணுறதுக்கான ப்ரொசீஜர்ஸ் இப்போ வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. இது வந்து இந்திய அரசாங்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நில ஆவணங்களை ஆதார் எண்ணோட இணைக்கும் திட்டத்தை செயல்படுத்துறதுக்கான நிறைய அப்டேட்ஸ் வந்துருச்சு. அது மட்டும் இல்லாமல் இதை ஆதார் லிங்க் பண்ணுறது மூலமாக நில உரிமையாளர்கள் பற்றிய விவரங்கள் சரியாக நம்ம எடுத்துக்க முடியும். அதே மாதிரி நில ஆவணங்களில் பட்டால ஆதார் லிங்க் ஆயிடுச்சுன்னா மோசடிகள் தடுக்கப்படும் அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. சொத்து பரிவர்த்தனை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்ஸ்டண்ட்டாக நடந்துடும், அது எளிதாகவும் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த மாதிரி நிலம் வாங்கும்போது விற்கும் போது இருக்கிற டாக்குமெண்ட் சம்மந்தமான சிக்கல்கள் எல்லாத்தையும் நிறைய தவிர்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த ஒரு புது ப்ரொவிஷன்ஸ் வரப்போகுது. இதுக்காக இப்போ நிதி ஒதுக்கீடு பண்ணி சென்னையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேசிய தகவலியல் மையம் சொல்லுவாங்க, என்ஐசின்னு சொல்லுவாங்க. என்ஐசி மூலமாக அந்த சாஃப்ட்வேர் வந்து தயாராகிட்டு இருக்கு. இந்த ஒரு சாஃப்ட்வேர் வந்துருச்சு அப்படின்னா வந்து நில உரிமை சம்பந்தமான எல்லா டீட்டெயில்ஸும் ஆன்லைன்லேயே ஈஸியாக ட்ராக் பண்ணிக்கலாம், மோசடிகள் தடுக்க முடியும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி ஒரு ஒருத்தருடைய லேண்ட் டீட்டெயில்ஸில் இன்னொருத்தர் வந்து தேவையில்லாமல் ஒரு ஆதாரம் லிங்க் பண்ணிட முடியாது அப்படிங்கிறதும் இதில் இருந்துட்டு இருக்கு. அதனால் இது சேஃபாக தான் இருக்கும். சாஃப்ட்வேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பயன்பாட்டுக்கு வரும் அப்படிங்கிற தகவல்களுமே கொடுத்துருக்குறாங்க. அதனால எல்லாமே இனி எளிதாயிடும் அப்படின்னும் சொல்லியிருக்கிறாங்க. கவர்மெண்ட் இப்போ கொண்டு வர இந்த திட்டம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு அடுத்த பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.